Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
உக்ரைன் நாட்டில் இருந்து Germany யில் அகதி தஞ்சம் கோருகின்ற எளியவர்கள் அவ்வாறு அகதி தஞ்சம் கோரும் பட்சத்தில் அவர்களுக்கான உதவிகள் எதுவும் வழங்கப்படக்கூடாது என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற உக்ரைன் நாட்டு அகதிகளிற்கு இவர்களில் இளைஞர்கள் அந்த நாட்டினுடைய இராணுவ தேவைகளுக்கு பயன்பாட்டில் உள்ளவர்களாக கருதப்படுகிறவர்களுக்கு இந்த நாட்டிலே சமூக பணத்தை வழங்கக்கூடாது என்று இந்த பயன் மாநிலத்தினுடைய உள்ளூராட்சி அமைச்சர் ஹேமன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் உக்ரைன் நாட்டின் பாராளுமன்றத்தில் இவ்வாறு கட்டாய இராணுவ சேவைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய வயது எல்லை பற்றி விவாதம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விவாதத்தின் பிரகாரம் அந்த நாட்டிலே ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. அதாவது ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதற்கு உக்ரைன் நாட்டுடைய இளைஞர்களுடைய தேவை அதிகமாக தேவைப்படுகின்ற காரணத்தினால் இவ்வாறு புதிய சட்டம் ஒன்றை உக்ரைன் நாட்டின் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தற்பொழுது ஐரோப்பிய ஐரோப்பாவின் பல நாடுகளில் இவ்வாறு உக்ரைன் நாட்டிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்த உக்ரைன் நாட்டு அகதிகள் மீது ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய வயதில் உள்ளவர்களுக்கு அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் அடிப்படையில் Germany யில் கூட மற்ற பல அரசியல் பிரமுகர்களும் இவ்வகையான கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார்கள்.
ஈரானிய அதிபர் மறைவுக்கு அனுதாபம் தெரிவித்த Germany நாட்டின் அதிபர் தொடர்பான விடயங்கள் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றன.
Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் ஈரான் நாட்டின் மறைந்த ஜனாதிபதி ரைசா அவர்கள் இறந்ததை இட்டு அந்த நாட்டிற்கு அனுதாபம் தெரிவித்தது தற்பொழுது இந்த நாட்டில் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அதாவது இப்ராஹிம் ரைசி என்பவர் தனது பதவி காலங்களில் முதல் அந்த நாட்டினுடைய அரசரப்பு வழக்கு தொடராக இருந்ததாகவும் இவர் பல ஆயிரக்கணக்கானவருடைய மரணத்திற்கு இவரது முடிவுகள் ஏதுவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் மொழியில் ஷ்லேக்டர் ஃபொன் தெஹ்ரான் என்று சொல்லப்படுகின்ற தெஹ்ரான் நாட்டின் கசாப்பு கடைக்காரன் என்று சொல்ல கருதப்படுகின்ற இந்த முன்னாள் ஜனாதிபதி ரைசா அவர்களுக்கு ஜெர்மன் நாட்டின் ஜனாதிபதி எவ்வகையிலும் அவரது இறப்பிற்கு அனுதாபம் தெரிவித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஈரான் நாட்டை வம்சாவளியாக கொன்ற ஜெர்மன் நாட்டின் பில்ட் என்ற பத்திரிகையில் செய்தியாளராக கடமையாற்றுகின்ற நபர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் மற்ற அரசியல் பிரமுகர்களும் இவ்வாறு சில தமது கண்டன குரங்களை கொண்ட குரல்களை இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany யில் புகழ்பெற்ற வோடாபோன் நிறுவனம் வங்குரோத்து நிலையை அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மன் பத்திரிகை செய்தி ஒன்றின் பிரகாரம் Germany யின் முதல் முன்னணி தொலை தொலைபேசி நிறுவனமான போடாஃபான் என்ற நிறுவனமானது திவாலாகப்படக்கூடிய அபாயம் உள்ளதாக தனது செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றது. இதேவேளையில் கடந்த ஆண்டு இந்த நிறுவனத்தினுடைய விற்பனையானது இரண்டு தசம் மூன்று சதவீதத்தினால் உயர்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் இந்த நிறுவனத்தினுடைய கிளைகள் குறிப்பாக இத்தாலி மற்றும் இஸ்பானியன் போன்ற நாடுகளில் பாரிய அளவு சரிவை ஏற்படுத்த சரிவை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் குறிப்பிடப்பட்ட இரண்டு நாடுகளிலும் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வேலை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போடாஃபான் என்ற இந்த தொலைபேசி நிறுவனமானது Germany யில் கடந்த ஆண்டு அடிப்படை கட்டண உயர்வை மேற்கொண்டிருந்தது. இதே வேளையில் இந்த அடிப்படை கட்டண உயர்வுக்கு எதிராக ஜெர்மன் நாட்டில் சாமல்களாக என்று சொல்லப்படுகின்ற நாற்பதனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் போடாஃபோன் என்ற நிறுவனத்துக்கு எதிரான வழக்கில் இணைந்துள்ள காரணத்தினால் இந்த நிறுவனத்துக்கு பாரிய அளவு விளைவு இதனால் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இந்த நிறுவனத்திற்கு முதலீட்டாளர்கள் தேவைப்பட வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் இந்த செய்தியை வெளியிட்டுள்ள பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் அகதி கோரிக்கை முன்வைக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டவர்கள் அதிவேகமாக நாடு கடத்தலுக்கு உள்ளாகின்றார்கள்.
Germany யில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு அகதி விண்ணப்பங்கள் முற்றாக நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துகின்ற நடவடிக்கையானது துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது கடந்த மூன்று மாதங்களில் Germany யில் இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளில் நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் பலவந்தமாக முறையில் அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கையானது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் இதே மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது மூன்றில் ஒரு சதவீதம் உயர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக துருக்கி நாட்டிலிருந்து வந்தவர்களில் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் இவ்வாறு நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாகவும், ஜோர்ஜியா நாட்டிலிருந்து வந்தவர்களில் நானூற்றி பதினாறு பேர் நாட்டுக்கு அனுப்பப்பட்டதாகவும், அடுத்த அடுத்தபடியாக ஆப்கானிஸ்தான் மற்றும் செர்பியா போன்ற நாடுகளிலிருந்து வந்தவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இதே அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அகதிகள் நாடு கடத்தப்பட்ட நிலை நாடு கடத்தப்பட வேண்டிய நிலையில் இருந்த பொழுது இந்த நாட்டின் அதிகாரிகளால் இவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டதாகவும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் Germany யில் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து புதிய சட்டம் ஒன்று அமுலுக்கு வந்திருக்கின்றது. இந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதியை நாடு கடத்துக்கு ஏதுவான வகையில் அதி உச்ச நாட்களாக இருபத்தெட்டு நாட்கள் தற்காலிக தடுப்பு காவலில் வைக்க முடியும் என்றும் புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
தாய்வான் நாட்டின் புதிய பிரதமராக லை ஷெங் டி என்பவர் பதவியேற்றிருந்தார். இதே வேளையில் இந்த பதவியேற்பு நிகழ்வின் பொழுது சீனா நாட்டிற்கு ஒரு அழைப்பை விடுத்திருந்தார். அதாவது சீனாவானது தாய்வான் நாட்டுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டும் என்றும், இதே வேளையில் தனது தனிநாட்டு கொள்கையிலிருந்து தான் விலகி போக முடியாதென்றும் குறிப்பிட்டிருந்தார். இதே காரணம் இதே வேளையில் சீன தாய்வான் புதிய பிரதமருடைய நடவடிக்கைகளுக்கு எதிரான எதிர் நடவடிக்கையை சீனாவானது நேற்று மற்றும் நேற்று முன்தினம் தாய்வான் மீது மேற்கொண்டிருந்தது. அதாவது தாய்வான் மீது சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை ஒன்றை மேற்கொண்டு தாம் எதிர்காலத்தில் தாய்வானை கைப்பற்றும் பற்றுவதற்கு ஒத்தியான முறையில் பாரிய இராணுவ முன்னெடுப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த இராணுவ முன்னெடுப்பின் பொழுது நாற்பத்தி ஒன்பது விமானங்கள் மற்றும் ஐம்பத்தி பத்தொன்பது போர் விமானங்கள் மற்றும் சில எல்லை பாதுகாப்பு போர்க்கப்பல்கள் போன்றவை இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் தாய்வான் நாட்டுடைய முக்கிய பாதுகாப்பு அரணாக விளங்குகின்ற America வானது சீனாவை இந்த விடயத்தில் மெத்தன போக்கை கடைபிடிக்குமாறு வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சீனாவானது தாய்வான் நாடானது சீனாவுடைய பிரிந்து சென்ற ஒரு மாநிலமாக இதுவரை கருத்தில் கொண்டிருக்கின்றது. மாவோ சேதுனுடைய காற்று காலத்தின் பொழுது மாவோ சேதுக்கு எதிராக போரிட்டவர்கள் பின்னர் இந்த புரட்சியின் பொழுது மாவோ சேதுடன் தோல்வி அடைந்த பொழுது இவர்கள் தாய்வான் நாட்டுக்கு சென்று பின்னர் தாய்வான் நாட்டிலே தனி நாடொன்றை பிரகடனப்படுத்தினார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.